எனக்கு சமைக்கும் போது யாராட்டி பக்கத்தில் இருந்தால் ஒரு மாதிரி பதட்டமாக பயமாக இருக்கும். அதனாலவே யார் சமைச்சாலும் நான் பக்கத்தில் இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருப்பேன். ஆனால் ரீசெண்டாக என்ன தோணுச்சுன்னா, யாராட்டி சமைக்கும் போது நம்ம பக்கத்தில் இருந்து நம்ம திருவாயை மட்டும் கொஞ்சம் லைட்டாக மூடிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு அப்சர்வ் பண்ணால் நிறைய டிப்ஸுகள் கிடைக்குது. அதில் ஒன்று, இந்த குக்கர் ரப்பர் இருக்குல்ல, அதை நல்லா கழுவிட்டு கூல் பண்ணிட்டு மூடினா ஏதோ குக்கருக்கு நல்லதாமா. பர்டிகுலராக என்ன சொன்னாங்கன்னு மறந்துட்டேன். அதனால நானும் படித்ததை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணிட்டு இந்த முருங்கைக்கீரையை 2 நாள் கழிச்சிட்டு இப்படியே உதுத்தா சீக்கிரம் வந்துடுது. அப்பவுமே வாங்கி பண்ணால் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆக இன்றைக்கி 2 டிப்ஸு சொல்லணும்னு நினச்சேன். மேலும் டிப்ஸுக்கு மதுவை தொடர்வோம். இன்னைக்கு பருப்பு குழம்புக்கு மாசி தூக்கு பண்ணலாம்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் அம்மா கால் பண்ணும், கால் பண்ணால் எங்கள் அம்மா என்கிட்ட பேசாமல் அங்கே ஃபோன் எடுத்துகிட்டு வேறு யார்ட்டையோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. உசுறு போயிடும் ஒரு ரெசிபி கேட்கக்குள்ள. இனிமேல் பருப்பு குழம்பு வைக்காமையா போயிட போகிறோம், அடுத்த இன்னும் 2 நாளுக்கு அப்புறமா அதே குழம்பு தான் அப்போ 6 முறை கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டு, அப்புறம் மீனும் ஃப்ரிட்ஜில் இருக்கிறது அப்படியே மறந்து, அதனால அதையும் எடுத்து பொரிச்சு எடுத்துட்டு சரி பேக் பண்ணுவோம் அப்படின்னு போனால் கல்லாளி பாதி உருளைக்கிழங்கு காலையிலே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அட பாவிங்களா, சத்திய சோதனை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே என்னத்தையோ பேக் பண்ணிக்கோங்க, நான் ஆஃபீஸ் ஓடிட்டேன்.